ஆக்சுவலாக வந்துட்டு நிகிதாவுக்கு பர்த்டே, ஸோ அதனால் அவள் தான் வந்து சமைக்க போகிறா. சிங்கம்
நான் உள்ள போறேன், நான் விட்டு நான் வீட்டுக்கு போறேன். ப்ளீஸ்.
கூட்டத்துல வந்து யாரு வேணாலும் இந்த செயினை கழட்டிட்டு போலாம்.
ஏய்
அது நானா வேணா யாரா வேணாலும் இருக்கலாம். எதுக்கு மத்தி மீனுக்கு மத்தி மீன் பேர் வந்துச்சுன்னு சொல்லு.
அண்ட்
சொல்லி தொலை.
ஏன்னா அது மத்தியானம் பிறந்துச்சு, அதனால மத்தி மீன், மத்தியான மீன்.
என்ன மீன்
கடல் மீன் தெரியாது.
தெரியாது? அப்ப லிக் பண்ணு.
ஏய், முடியவே முடியாது.
அப்ப டான்ஸ் ஆடு, அப்ப டான்ஸ் ஆடு.
ஏப்பா அவ்வளவுதான்.
அவள மாதிரி வேற ஸ்டெப் போடுறா.
வணக்கம், நாங்க இங்க எங்க வந்திருக்கோம்?
எடுத்துறீங்களா?
சொல்லு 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 சொல்லு.
நான் நடுவுல நிக்கிறேன், நீங்க வா.
நான் நடுவில் நிற்கிறேன், நீங்க வா. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்ல இருக்கோம். ஸோ இங்கே யார் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறது?
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஐயோ
வார வாரம் அவர் வருவாரு.
ஏய், இந்த வாரத்தில் இது ஃபர்ஸ்ட் டைம் வரேன்டா அப்படி சொன்னேன்.
சரியா?
சரி, இன்னைக்கு வந்து நம்ம சண்டே சமையல் யாரை வச்சு பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நிகிதா வச்சு தான் பண்ண போறோம்.
இல்ல இல்ல இல்ல
சரி, இன்னைக்கு வந்து நம்ம vignesh ஐ வச்சு பண்ண போறோம்.
என்ன மீனை வச்சு தானே பண்ணு, என்ன வெட்டி போட்டா பண்ண போறீங்க?
ஐயோ நல்லா இல்ல.
நல்லா நல்லா இருக்கும். சரி, இப்போ வந்து என்னென்ன என்னென்ன மீன் வாங்கலாம்?
மீன் வாங்கலாம், fish வாங்கலாம், வறுக்கிற மீன் வாங்கலாம், குழம்பு மீன் வாங்கலாம்.
ஏய்
ஏன் யாரா இவன்? மீன் குழம்பு, எறா தொக்கு, meen varuval, இது மூணு ஐட்டம் மட்டும் பண்ணலாம். ஏன்னா விட்டா இவங்க லிஸ்ட் பெருசாகிட்டே போவாங்க. சரி, ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டு நம்ம எனக்கு தெரிஞ்ச கடை ஒன்று இருக்கு, அங்கே போகலாம். அங்கே போயிட்டு வாங்கலாம்.
ஃப்ரீயா கொடுப்பாங்களா?
ஆ, ஃப்ரீயா அடி கொடுப்பாங்க, வாங்கிக்கிறியா? வா.
சரி வேணாம், மீன் மட்டும் வாங்கலாம்.
போங்க போங்க, நான் வரேன், போங்க.
ஏய் வா, நீ தான் சமைக்க போ போ போ.
ஓடலாம் பார்த்தேன்.
பாத்தியா
ஆக்சுவலாக வந்துட்டு நிகிதாவுக்கு பர்த்டே, ஸோ அதனால் அவள் தான் வந்து சமைக்க போகிறா. அதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். அது அவளுக்கே தெரியாது.
ஏய் ஏதோ பேசுற, என்ன சொன்னாரு?
என்ன?
சொல்ல மாட்டாரு.
ஏய் இல்ல இல்ல, உனக்கு வந்துட்டு தான் வாங்க போறோம், அதனாலதான்
ஏய் என்ன ஏய் ஏதோ பிளான் பண்றீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
ஷப்பா, அந்த பிரவீன் இருக்கானே, ஒன்றும் இல்லை, இது மளிகை சாமான்லாம் வாங்கி வைடான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு முந்நூறுரூவா அமிச்சேன். ஸோ எக்ஸ்ட்ரா வந்துட்டு நூற்றி இருபது ரூபா ஆச்சு ப்ரோ அப்படின்னா. ஸோ நூற்றி இருபது ரூபா அமிச்சிட்டேன்.
நான் அனுப்பிச்சு விடுறேன்.
இப்போ என்ன பண்ணானா, மறுபடியும் இல்லை இரநூத்தி இருபது ரூபா நூற்றி இருபது ரூபா சொல்லிட்டேன், இன்னும் நூறுரூவா அமுச்சு விடுங்கன்றான். இந்த கேமராமேன் என்னன்னா மைக்கு இது கேபிள் எடுத்து விட்டு வரான், இன்னொருத்தனா அப்படி பண்றான்.
நான் அனுப்பிச்சிருக்கேன்.
இந்த டீம்லாம் எடுத்து விளாக் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது எனக்கு.
இருக்கிறதுல கேமராமேன் தான் ஒஸ்ட். சரி நான் கேட்கிறேன், ஐபோனு மைக் எடுக்குமான்னு. நானே சரி
ஏய் வா, அது அங்கிள் திட்ட போறாரு, வாங்க.
ப்ரோ அனுப்பிட்டேன் ப்ரோ, நூறு ரூபா.
வெட்டுறது மீனை தானே?
சரி வா வா, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கல்ல. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வெட்டி கொடுப்பாங்க. ஓகே, மீன் வாங்கினதுக்கப்புறம் இங்கே தான் வெட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். இல்லை நீயே வெட்டி க்ளீன் பண்ணி எழுத வச்சிடுறியா?
ஐயோ முடியாது முடியாது.
ஆமாம், மீன் வந்து நம்ம வாங்குறது மட்டும், மீன் மீன் மீன்
யாரு சொன்னா யாரு சொன்னா டென்ஷன் ஆகாத.
நிக்கிதாவே வந்து உட்காந்து வெட்டும்.
வாங்குறது மட்டும் தான் நம்ம. ஆமா,
நிக்கிதா வந்துட்டு குத்த வச்சு உட்காந்து
ஒரு டாஸ்க் வைக்கலாம். அவங்கள அவங்க வெட்ட வேணாம், நம்ம வீட்டுக்கு போய் வெட்ட வேணாம். அவங்க கிட்ட அருவாளை வாங்கி நீயே வெட்டிடு.
நான் வெட்டுறேன், ஆனா மீன் இல்ல இல்ல இல்ல
அவனை சுகாச ஒன்னையே வெட்டிக்க.
ஒண்ணு நீயே வெட்டிட்டு செத்துரு.
உள்ள வர செம்ம கூட்டமா இருக்க போது.
குண்டு மிளகா தான் வேணும், கடையில தேடி வாங்கிட்டு வாங்க.
கூட்டத்தை பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம் இருக்கு?
கத்தாத காதுகிட்ட.
இந்த பிரவீன் வேற மல்லிகை சாமான் வாங்க சொன்னா போன் பண்ணிக்கிட்டே இருக்கா நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி. சிங்கம்
நான் உள்ள போறேன், நான் விட்டுருங்க, வீட்டுக்கு போறேன் ப்ளீஸ்.
கூட்டமா தான் இருக்கு. நான் போயிட்டு பிரவீனுக்கு சிங்கம் படத்தை போட்டு காட்டணும். ஒரு ஒரு வாட்டி போன் பண்றான் மளிகை கடைக்கு போயிட்டு. கூட்டம் கம்மி தான் இது.
ஆ ஆ
எது இது கம்மியா?
என்னது
என்ன கவரு?
கவர் வாங்கிட்டு போனோம்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
வெளியே தான் வாங்கணுமா கவரு? மீன் வாங்கினா எங்க ஊர்ல மீன் வாங்கினா கவர் கொடுப்பாங்க, இங்க தர மாட்டாங்களா?
தர மாட்டாங்க. வா கீழே போயிட்டு கவர் வாங்கிட்டு அஞ்சு ரூபா கவர், பத்து ரூபா கவர், இருபது ரூபா கவர்லாம் எடுத்துட்டு வாங்கிட்டு வரலாம்.
இப்படிலாம் கேட்டனா அடி தருவாங்க. வா.
போய் கவர் வாங்கிட்டு வரலாம், கூட்டத்துக்குள்ள தொலைஞ்சிடாத.
ஏய் சூப்பர் டீம் பா, நான் நான் வர்க் பண்ற டீம் சூப்பர் டீம். வா.
ஏய் சூப்பர் டீம் இல்ல, நம்ம funny factory team.
ஏய் மண்டை உடைஞ்சிரும், வா ஒழுங்கா.
சரி, நாங்க கவர் வாங்கும் போது உங்க ரெண்டு பேர்த்துக்கு காணாம எங்க போயிருந்தீங்க?
அதுதான் அங்க ஒரு செம்ம சீன் நடந்தது. ஒருத்தர் வந்தாரு பருப்பு கடையில மிஷின் எடுத்துக்கிட்டு வந்து பருப்பு கடைஞ்சு காட்டினாரு. வாங்கிக்கோங்க, இல்ல பருப்பு கடையெல்லாம் தயிர் கடையெல்லாம்.
இரு பெரியது பருப்பு கடைஞ்சி உனக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு அப்படி ஊத்தி வச்சு.
அந்த பருப்பு இல்ல, நீ சொல்லு, என்ன பேச விட மாட்டாங்க.
அது கடையிறது என்ன சொன்னார் தம்பி, அதை உங்க வீட்டுக்கு வாங்கிக்கோங்கன்னாரு. நான் சொன்னேன் இல்லைங்க நான் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன், வீட்டுக்கு வாங்கிட்டு போய் என்ன பண்றதுன்னு கேக்குது.
புரியலையா?
உங்க வீடு ஹாஸ்டல்
ஹாஸ்டல்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறீங்களா?
அப்படிலாம் சொன்ன.
ஆக்சுவலா உங்களுக்கு ஒரு பேர் ஹாஸ்டல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா?
ஆமா, ஏன் தெரியுமா, எனக்கு யாராவது நைட் என்ன சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. ஆ சாப்பிட்டேன், என்ன இட்லி சட்னி தானே.
இட்லி எனக்கு தெரியும், எனக்கே தெரியும்.
உனக்கே தெரியுதா? ஹாஸ்டல்ல மட்டும்தான்.
ஆக்சுவலா உனக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் அதே தான், வீட்டுல எல்லாருக்கும் அதே தான்.
அதான் எல்லாருமே ஹாஸ்டல்ல தங்கி இருக்கோம்.
அண்ணி பாத்தீங்களா எப்படி சொல்றாங்கன்னு?
உள்ள வந்தா
Hi hi, thank you thank you.
பாத்தீங்களா இவ்வளவு கூட்டம் நடுவுல போயிட்டு வாங்கிட்டு வரணும்.
காட்டுங்களேன்,
என்ன காடுங்க.
பார்த்து பத்திரம். கூட்ட கூட்ட கூட்டத்துல வந்து யாரு வேணாலும் இந்த செயினை கழட்டிட்டு போலாம்.
Come on guys, follow me. நான் உங்களை ஏய்
அது நானா வேணா யாரா வேணாலும் இருக்கலாம்.
நாலு பொம்பளைங்க செயின் அறுத்து பாரு, அப்பதான் பணத்தோட அருமை என்னன்னு தெரியும் உனக்கு. சாரிம்மா.
மம்மி, திருட கூடயே இருக்கான், வேற எங்கேயும் இல்ல, என் பின்னாடி தான் இருக்கான் திருட.
இல்ல கேமராவுக்கு பின்னாடி இருக்கான் திருட.
ஆமா, அவர்தான் திருடன்.
சுகாஷ் ப்ரோ அப்படி கிடையாது.
ஏய், அவருக்கு ஒரு புது பேர் கண்டுபிடிச்ச என்ன தெரியுமா? சொதப்பல் சுகாஸ் அண்ணா. சொல்லிட்டேன்ல.
சீக்கிரம், என்னது இது ஒரே ஈரமா இருக்கு.
சரி, இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு நம்ம மத்தி மீன் வாங்கணும்.
Here we have lot of variety.
மத்தி ஆக்சுவலா சின்னதாவே இருக்கு. நான் மத்தி ஆனதே எவ்வளோண்ணே?
மத்தி மத்தி மத்திப்பா எண்பது எண்பது கிலோ எண்பது ரூபா.
எவ்வளோண்ணே?
No, மத்தி மீன் போடுங்கண்ணா.
ஏய்
இங்க மத்தி எண்பது ரூபாவா? ஆனா சின்னதா இருக்கு. வீட்டுல வாங்கிட்டு போனா திட்டுவாங்களோ?
அந்த பயம் இருக்கணும்டா.
இங்க ஓகே தான், பட் இருந்தாலும் இன்னொரு கடை பார்த்துட்டு வருவோம்.
அப்பனா இது ஓகே இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல ஓகே தான், ஓகே தான். மொபைல்ன்றதுனால நல்லா வளைச்சு வளைச்சு எடுக்கிறா. கையை கிம்பிளா வச்சுக்கிட்டு இப்படி இப்படி சுத்துறான். கடம்பா சாப்பிட்றியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் கடம்பா எனக்கு பிடிக்காது.
கடம்பா சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, முடி கொட்டாதான் உண்மையா.
வேணாம் போ.
ஒருத்தர்கிட்ட போன உடனே ஏதோ ஒரு சோப்பு ஸ்மெல் வருது, மைசூர் சாண்டல் சோப்புன்னு நினைக்கிறேன்.
சிரிக்கிறானி.
ஏ சப்போஸ் பாறையும் நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
ஆ பாறை
அங்கே இல்ல பாரு,
அண்ணா மத்திய எவ்வளோண்ணா? நூறு ரூபா.
நூறு ரூபாயா?
அங்க எண்பது ரூபாய் சொன்னாங்க, கம்மி பண்ணி கொடுங்க.
சண்டை போடு, சண்டை போடு, சத்தமா கேளு.
ரெண்டு இடத்துல நூறு ரூபா சொல்றாங்க, ஒரு இடத்துல ஐம்பது ரூபா சொல்றாங்க.
அப்ப நம்ம எண்பது ரூபாய் கடைக்கு போலாம்.
அங்க ஆனா மீன் இதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப அங்கேயே வாங்கிடலாமா? எல்லா இடத்துலயுமே குட்டியா தான் இருக்கு, பெருசாவே இல்லை மீன். இல்லை வேணாண்ணே. ஆக்சுவலாக எண்பது ரூபா அந்த மீனே ஓகே தான், நல்லா இருந்துச்சு, நம்ம அங்கேயே வாங்கிடலாம். ரேட்டு கம்மியா இருக்கிறதுனால வாங்குறோம்னு இல்லை, ஒரு நாலு இடத்துல விசாரிச்சு பார்த்தா தானே தெரியும். அதனால விசாரிச்சு பார்த்து வாங்குங்க. ஒரு நாலு இடத்துல விசாரிச்சு பார்த்து வாங்கினா தான் மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும்.
ஹரி
இல்லைன்னா ஐயோ இங்க கேட்கலையே, ஐயோ அங்க கேட்கலையேன்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஹரி
இப்பவுமே வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு கடையில் போயிட்டு ஐம்பது ரூபா வாங்க, இல்லை எழுபது ரூபா வாங்க, அப்போ கூட மனசு கஷ்டமா இருக்கும். சரி பரவாயில்ல வாங்கிக்கலாம்.
பாய்.
இந்த கப்புள்ஸா இந்த கூட்டத்தில் காணாங்கடாம போயிடுறாங்க, அது தேட வேண்டியதா இருக்கு. ஹாய். நான் நூறுரூவான்னு சொன்ன இடத்துல உங்க மீன் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்க மீன் ஒரு மாதிரி இருக்கு.
உங்களால நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம் ஐம்பது ரூபாய்க்கு தாங்கன்னு.
ஐம்பது ரூபாய்க்கு தாண்டி வச்சுக்கோ, அவ்வளோ செவிலே ஒன்று தருவாங்க, வாங்கிட்டு தான் வரணும். நீ நானே நல்ல மீன் வாங்கிட்டு போகணும்னு பாக்குறேன். எல்லாம்
என்னடி வாய்ஸ் இது?
ஏ சரிங்க, சும்மா வராதீங்க. பாறை மீன் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, எனக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
பாறை இருக்கா? அந்த இருக்கே.
பாறை மீன் காத்து விடாச்சி, கடிச்சிச்சு.
அதானே பாறை.
ஆமா அதான் பாறை.
எவ்வளோ எவ்வளோ ரேட்டு கேட்டியா? கேளு.
அண்ணா இந்த பாறை தான் எவ்வளோ? சரி இது வவ்வாலாம்பா, பாறை இல்லையா? ஐயோ அசிங்கமா போச்சு குமார்.
அதான் இது பாறை கிடையாது,
அப்ப பாறை எங்க இருக்கு? அது பாறை இல்லையா வவ்வாலா?
வவ்வாலு. அப்ப அது சாப்பிட்டா கொரோனா வருமா?
நல்லா இருக்கு. இவங்க போய் தான் ஏரி வவால் மீன். இதுதான் நாங்கள் ரெகுலராக வீட்டுக்கு எடுத்து சமைப்போம்.
ஏய் கண்டுபிடிச்சிட்டேன், பாறை பாறை அதான் பாறை.
பாறை
அது ஏரி வவால் இப்பதான் சொன்னேன் பாத்தீங்களா? இப்பதான் ஏரி அதான் வேணுமா சோரா?
ஏய் அதுதான் எனக்கு வேணும்.
ஏரி வவால், ஏரி வவால் வாங்கிக்கலாம். இது ரெண்டு சைடுமே எப்போதுமே ரெண்டு சைடுல வாங்குவேன். பத்து ரூபா இருபது ரூபா தான் டிஃபரன்ஸ் இருக்கும்.
அதுதான்
கேளு ரேட் எவ்வளோன்னு கேளு
அண்ணா கழுத்துனே.
டிஃபரெண்டா இருக்கும். போச்சு.
கேளு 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 கேளு.
அண்ணா இந்த மீன் எவ்வளோ? ஆ நூத்தி நாற்பது ரூபாவா?
ஒரு கிலோ நூத்தி நாற்பது ரூபாயா?
நூத்தி நாற்பது. ஆமா ஆமா ஆமா, பரவாயில்லையா, நூறு ரூபாய்க்கெல்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆ பரவாயில்லையேண்ணே.
சரி வாங்க, இன்னைக்கு நூத்தி நூத்தி நாற்பது ரூபா நூத்தி இருபது ரூபா.
எங்க ஊர்ல ஒரு கிலோ முந்நூறு நானூறு ரூபாயின்னு வாங்க.
ஆமா ஆமா.
அவ்வளோலாம் ஏரி வவால் விற்க மாட்டாங்கடா.
அண்ணா வந்து நூத்தி நாற்பது ரூபாய் பட்ஜெட் வந்து கட்டுப்படி ஆகாதுன்னு அந்த பக்கம் போயிருக்காரு. பாப்போம்.
அந்த இருக்கு, அங்க போய் கேட்போம். இங்கேயே மத்தியும் இருக்கு.
ஆமா ஆமா கேட்டுடலாம்.
ஏய் இங்கே வாங்க, அந்த அங்கிள் வந்து எல்லாருமே தட்டி போடுறாரு.
நான் மத்திய ஆளுண்ணா.
நான் ஒரு ஓரமாவே நினைக்கிறேன்.
எண்பதா? ஆ சரி, நான் ஒரு ரெண்டு கிலோ மத்தி போட்டுருண்ணா.
பரவாயில்லையே.
இரநூறுவாய்க்கு போட்டுருவா.
எதுண்ணே?
இரநூறுவாய்க்கு போட்டுருவா, ரெண்டரை கிலோ.
அண்ணே
சீக்கிரம் சொல்லி தொலை பரதேசி.
ரெண்டரை கிலோயா?
இது நூத்தி நாற்பது, அது நூத்தி ஐம்பதா? பெருசா இருக்குல்ல, நூத்தி ஐம்பதா கிலோ.
ஆ கட் பண்ண தான் போறோம். சரி, நான் இரநூறுவாய்க்கு போட்டுருக்கேன். ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ போட்டிருக்கேன். ரெண்டு கிலோ தான் பிளான்டு. இரநூறுவாய்க்கு போடுறேன் அப்படின்னு. சரி போட்டுருங்க அப்படின்ட்டு.
சமைக்க தெரியாது.
போட்டுறவா? இன்னொன்னு தெரியுமா எதுக்கு தெரியுமா?
Cover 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 பாய்
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
Cover cover
இப்ப எதுக்கு மத்தி மீனுக்கு மத்தி மீன் பேர் வந்துச்சுன்னு சொல்லு.
அது வாங்க. ரெண்டு
சொல்லி தொலை.
ஏன்னா அது மத்தியானம் பிறந்துச்சு, அதனால மத்தி மீன், மத்தியான மீன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
காலப்போக்கில் மத்தி மீனா மாறிடுச்சு.
ஒரு கேஜி
குடுத்துட்டாங்களா?
மத்தி வாங்கியாச்சு. மத்தி
இங்க பாருங்க, மீன் வாங்கிட்டோம். ஒழுங்குல புடிய தலையில கட்டப்பத கொலை பண்ணிடுறாரு
மத்தி வாங்கியாச்சு. அடுத்து ஏரி வாங்க.
மத்தி மீன் வாங்கியிருக்கோம். இது வந்து மத்தியான மீன்.
ஆ நான் கொடுத்துறேன். ஏரி வாங்க.
பைத்தியக்காரன். இவ்வளவு வாங்குறாங்களே, யாரு சமைப்பா? யாரு? ஓ, செத்த பையன் சமைக்கட்டும், நான் வேடிக்கை பாக்குறேன்.
எனக்கு சமைக்கவே தெரியாது, வேடிக்கை பாப்பியா?
அப்ப மத்ததெல்லாம் பொண்ணு கிட்ட பேசுறதா? அது மட்டும் எப்படி வருதா?
ஏய், என்ன எந்த பொண்ணு பேசிட்டு இருக்கேன் நானு? ஐயோ,
பாறை இதான் நினைக்கிறேன்.
காட்டுவா?
இது ஏரி ஓவால்
என் போன்ல காட்டக்கூடாது.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
ஏம்மா சேர்க்கை சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, போற வர இடங்கள் சரியில்லை. போனை செக் பண்ணி பார்த்தா ஒரே பொம்பளை படமா வருது.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஆள் கிடையாதுங்க.
ஒன் ஃபார்ட்டி நார் ப்ரோ. இப்பதான்
அண்ணா
நூத்தி நாற்பத்தானே?
உங்களை இல்லண்ணா, விஜய்ண்ணா, எறா வாங்குண்ணா.
எறாவா? ஆமா எறா வாங்கணும். போகும்போது வாங்கிக்கலாமா தப்ப? நான் எவ்வளோ எறா? எறா
பிக் சைஸ் எறா பை, பிக் சைஸ் எறா, எறா பிக் சைஸ் எறா.
இது எவ்வளோண்ணா?
உனக்கு நான் தரேன்.
முந்நூறு முந்நூற்றம்பது நானூறுரூவா வெரைட்டியில் வந்துட்டு எறா இருக்கு. ஒரு நாலு கல்ல விசாரிச்சு பார்ப்போம் அவங்க.
இதுதான் பெருசு.
சில மத்தி வேற ரெண்டரை கிலோ வாங்கிட்டேன். அது வேற சின்னதா இருக்கு. அது குழம்புல போட்டா பிரிஞ்சு இதாயிரும்.
ஆ, பிரியலாம் பிரியாது.
புரியாது.
காலாவது
எறா எவ்வளோண்ணா?
நானூறுவா முந்நூறுவா
அண்ணா எறா எவ்வளோண்ணா?
நானூறுவா நானூறுவா. ஏ சூப்பர்ரா, வாடா வாடா வாடா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சூப்பர்ரா.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ எவ்வளோ?
இந்த கால் பண்றது
எறா வேணும்ண்ணே.
நானூறுவா போடுறான். ரெண்டுமே வளர்ப்பேரா, ரெண்டு பேருமே சாப்பிடாதீங்க.
சாப்பிடக்கூடாதா?
ஏன்
அந்த பிள்ளை கல்யாணம் ஆகணும்ல, குழந்தை பிறக்கணும்ல, வேணாம் விட்டு
ஓ அந்த மீன் அப்போ சாப்பிடக்கூடாதா அவங்க? அது கூட கல்யாணமே பண்ணிக்காது, அப்போ சாப்பிடலாம்.
அப்போ சார்
அப்படி யார் சொன்னா?
ஏ நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டல்ல?
நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்.
ஆ
ஆனா எனக்கு எறா வேணுமே.
அன்னைக்கு எறா சாப்பிடக்கூடாதான்.
ஏன்?
கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணா அப்ப நான் வாங்கி தரேன்.
அது சும்மா ஃபேக்கு.
ஆமா,
அதெல்லாம் வேணாமா. கல்யாணம் பண்ணி
ஆ
உண்மையாவா?
வரிசையா குழந்தை பத்துக்கும்
ஆ சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது.
அப்ப எறா மீனை சாப்பிட கூடாதா? சாப்பிடலாம்ல.
கடலாக சாப்பிட்றான்.
இது என்ன ஏரா?
இது வளர்ப்பேரா.
வளர்ப்பேராவா?
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
வந்துட்டு வாங்கிட்டேன்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? கடல்ல தான் நீங்க சொல்லிதான் தெரியுமா?
ஏன்னா நான் கவனிக்கவே இல்லை. நான் சாப்பிடல சாப்பிடல
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
வளப்பெறான் இருக்கு.
காலெல்லாம் திக்கா இருக்கும், ஓடு ரொம்ப திக்கா இருக்கும்.
ஆ ஆ வலை பேரால.
ஆமா, இது தின்னா இருக்குல்ல இந்த ஸ்கின்னு, அது ரொம்ப திக்கா இருக்கும்.
ஆ ஆ
ரெட்டிஷ் கலர்ல இருக்கும். ஒயிட் சி ஒயிட்டும் வரும். இதுல ஆடு கலர்ல கருப்பா இருக்கும்.
ஆ
அப்ப எனக்கு குழந்தை பிறக்காதா?
இந்த இறா சாப்பிட்டா குழந்தை பிறக்காது. சின்ன குழந்தைங்க சீக்கிரமா ஏஜ் அட்டன் ஆகிடும்.
ஆ ஐயோ
ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது ஏஜ் அட்டன் ஆகிடும்.
அப்படியா?
ஆமா,
இது தெரியாம வார வாரம் சாப்பிட்டுட்டுல இருக்கோம்.
எங்களுக்கு
சரி
சரி, நம்ம
ஜாலி.
ஓகே, வந்ததுக்கு அண்ணன் நல்ல இன்ஃபர்மேஷன் ஒன்று
கடல் எல்லாம்
ஆமா, அண்ணனோட மனசு ரொம்ப தங்கமான மனசா இருக்கு.
கொடுத்துருக்காரு. தேங்க்ஸ்ண்ணே.
நம்ம போய் கடல் ஏறாவை தேடலாம்.
நம்ம ஃபிஷர்மேன்
இது ஏதோ சம்திங் ஏறா, எனக்கு ஐடியாவே இல்ல.
வந்தாலும் ஃபர்ஸ்ட் இடத்துல இந்த ரூம் தான் வரும். அதுக்கப்புறம் தப்பி
எனக்கு ஏதோ கல்யாணம் ஆகாது குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியே அப்படியே லைக்கு தான்.
வாங்க நம்ம இங்க இருந்து பறக்கா சைடலாம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
Thanks,
சந்தோஷம் உங்க பார்த்து.
சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணே.
நன்றிண்ணே.
சரி வாங்க.
பிரான் வாங்க வேணாம், வேற ஏதாவது ஃப்ரைக்கு மட்டும் மீன் வாங்கிக்கலாம்.
இல்லை அதான் பிரான் கேட்கலாம். இது என்ன என்ன பிரான்னு கேட்கலாம். வளர்ப்பு பிரானா இருந்தால் வாங்க வேணாம்.
ஏய் இல்ல, அந்த பக்கம் கடல் பிராணம் இருக்குமா?
இல்லை அந்த சைடு நிறையா இருக்கு, வாங்க போங்க.
கடல் பிரான்
சரி சரி வாங்க. உங்களுக்குலாம்
மீன் வேலை எல்லாம் போயிட்டு அழுக்கு.
நான் நான் தான் காலைல குளிச்சுட்டே வரல, போய் தான் குளிப்பேன். உன்ன மாதிரி தான் நானும்.
நான் குளிச்சுட்டு
பொய் சொல்லாத, ஏஞ்சதே ஆறரை மணி.
கிடையாது, குளிச்சுட்டு வந்தேன். எறா வாங்கினா நம்ம இங்க இருந்து கிளம்பிடலாம். நான் போய் கைய கழுவணும்.
என்ன உள்ள வந்துட்டு கையை கழுவணும் காலை கழுவணும்னுட்டு. ஏய் யாரா பார்த்துக்கிட்டே வாடா. டேய் நான் ஏறி விளவுனா? ஏய் ஏறி வாழ வேணாம்ல, இப்போ இந்த மீன்லேயே ஃப்ரை பண்ணிப்பல்ல.
கட்லா மீனா இது?
சரி இது ஒரு ரெண்டு கிலோ கொண்டோம், அதே வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா, இதே வவ்வால் வாங்கிக்கலாண்ணே.
ரெண்டரை கிலோ மீன் வாங்கியிருக்கோம். எவ்வளோ வந்துச்சு? ரெண்டு ரெண்டு நானூறு. ஏரி வாழ வாங்கியாச்சு.
அடுத்து பிரான் வாங்கணும்.
இப்போ அடுத்து டாஸ்க்கு. சரி இப்போ ஒரு டாஸ்க்கு. என்ன டாஸ்க்னா, இங்கே இருக்க மீன்லாம் என்ன மீனுன்னு கண்டுபிடிக்கணும். கரெக்டாக சொல்லிட்டேன்னா ஓகே, கரெக்டாக சொல்லலைன்னா இங்கே டான்ஸ் ஆடணும். ஆ இல்லை இல்லை தப்பாக சொல்கிறேன். கரெக்டாக சொல்லிட்டேன்னா ஒன்றும் இல்லை, கரெக்டாக சொல்லணும்னா அந்த மீனை நக்கணும். அப்படி இல்லைன்னா டான்ஸ் ஆடணும்.
ஏ ஆடு, நீ தான் பெரிய பரதநாட்டிய டான்ஸ் யாரு
ஏய் என்ன மயக்கம் வருது? சரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ தான்.
கம்
இது என்ன மீன்?
சொல்லு.
சொல்றேன் சொல்லாது. என்ன மீன்?
இது என்ன மீன்? இது
மீன்
மீனு,
மீன் தான். என்ன மீன்?
செருப்பு, கடல் மீனு.
கடல் மீன். கடல் மீன்.
அண்ணா அண்ணா அது என்ன மீன்?
ஏய் சொல்ல சொல்ல சொல்ல, என்ன மீன் இது?
அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
என்ன மீன்? அப்ப கூட்டம் வந்துட்டு இருக்கு, டப்புன்னு சொல்லு. அதை விட்டு நான் கேட்டது இந்த மீன். புடிதா? புடி புடி. என்ன மீன்
கடல் மீனு.
தெரியாது? அப்ப லிக் பண்ணு.
தெரியாது. முடியவே முடியாது, முடியாது,
அப்ப டான்ஸ் ஆடு, அப்ப டான்ஸ் ஆடு. எனக்கும் அதே தான், எனக்கும் அதே தான், எனக்கும் அதே தான்.
முடியாது.
அப்ப டான்ஸ் ஆடு, மீன் வச்சுட்டே டான்ஸ் ஆடு. கீழே போட்டா காசு கேட்பாரு.
அண்ணா இது என்ன மீன்னா?
ஆ தெரியாதுன்ட்டா. ஆ ஆ
ப்ளீஸ்.
தெரியாதுல்ல? அப்ப லிக் பண்ணு, இல்ல டான்ஸ் ஆடு. நானும் தான், எனக்கும் டாஸ்க் இருக்கு. ஆடு. எல்லாரும் பாக்குறாங்க, டப்புனு ஆர்டர், அப்பதான் போக முடியும். இல்லைன்னா பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
அஞ்சு பைசா கூட இல்லையே.
ரெண்டு ஸ்டெப் போட்டேன்னா உன்னை விட்டுருவேன்.
அது என்ன மீன்?
இரு இரு, நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
அது என்ன மீன்?
எது?
ஏ மூடி போதும்.
இது ரெண்டும் ஒரே மீன் தான்.
நக்கு.
இரு இரு, வேற கேளு. ரெண்டும் ஒரே மீன் தான். அவர் சொல்லிட்டாரு, அவர் சொல் வேற மீன் கேளு.
அது என்ன மீன்?
இது
என்ன அங்க கா கா கா
கட்லா, கட்லா. அது அது கட்லா மீன் தானே?
கட்லா ஓல கட்லா.
கரெக்ட். அடுத்து அடுத்து
என்ன ஏமாத்துறாங்க வியூவர்ஸ், நீங்க சொல்லுங்க அது என்ன?
ஏய் போடா.
சூர மீன்.
உன்னை கேட்கவே இல்லை நானு.
அங்க பொய் நக்குங்க.
இது கட்லா தானே இது? நான் கரெக்டா சொல்லிட்டேன்ல கேமராமேன், நான் கரெக்டா சொல்லிட்டேன். வா.
அதான் சொன்னேன் சூர மீன்.
இல்ல இரு, இவர்கிட்ட வேற மீன் இல்லை. ஆ அண்ணா, அது என்ன? அது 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 எடுங்க. நீங்க சொல்ல வேணாம், எடுங்க எடுங்க. கேட்காதீங்க, சொல்லாதீங்க சொல்லாதீங்க. வா, இது என்ன மீன்?
கெண்ட மீன்.
ஆ இல்ல, இது என்ன மீன் இது?
கெண்ட மீன். என்ன இது? மஞ்சள் கலர்ல இருக்கு. மஞ்ச வாகு.
மஞ்ச வாகு, வீரபாகுன்னுகிட்டு.
நக்கு நக்கு நக்கு.
சரி இரு, இப்ப நக்கு.
ஃபுல் பாய்சன் இருக்கு. நான் டான்ஸ் ஆடுறேன். இது நக்குன்னு ஹாஸ்பிடல் போய் படுத்துருவேன்.
அப்படியே டான்ஸ் ஆடு. அவள மாதிரி வேற ஸ்டெப் போடுறா.
ஏய், இது மீன் இந்த உசுர போடவா?
I saw your videos in Singapore, brother.
Ah, thank you, thank you so much brother.
Thank you, thank you. Singapore fan வந்திருக்காங்க. மீனை வச்சு ஆட விடுறாரு. மீனோட ரொமான்ஸ். நான் இந்த மீனுக்கு லிஃப்ட் கிஸ் அடிக்கவா?
டேய், இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச? மீனை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிற.
ஏய், இதுக்குள்ள சொல்லிட்டு இருக்காத. ஐயோ, என்ன இது என்ன மீன் இப்ப சொல்லிருக்க? டாஸ்க் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுச்சு. என்ன மீன் இது? என்ன மீன்? கொடுவா மீன்.
கொடுவா. ஐயோ,
கொடுவா தெரியாம இருக்கு.
கொடுவா.
அந்த பக்கம் எடுத்துட்டு போ.
சரி, வை வை.
இது இதுதான் தப்பு. தப்பு. அண்ணா, வாங்கி வைங்க. ஏ முடியாது, என்ன நினைக்கிறீங்க? மீன் யாராவது போய் கிஸ் பண்ணுவாங்களா?
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. சரி ஓகே, சூப்பர். டாஸ்க் வெற்றிகரமா முடிஞ்சுச்சு. நான் தான் வின் பண்ணேன்.
பொய் பொய் எல்லாம் கேட்டு வச்சு வின் பண்றது. ஆ.
அவர் மட்டும் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லி.
ஏய், ஈஸியா இல்ல, உங்களை மட்டும் நான் கேட்க சொன்னேன். நான் என்ன டிஃபரெண்டா பண்ணேன் நானு? ஆ தேங்க்ஸ்ண்ணா. காசு, ஆ காசு கொடுக்க.
காசே கொடுக்காம காசே கொடுக்காம கிளம்ப பார்த்தாரு.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
Come here. இது என்ன மீன்?
எது?
இது என்ன மீன்?
டாஸ்க் முடிஞ்சுச்சு.
இல்ல, இது என்ன மீன்?
இது வந்துட்டு ஜிலேபி மீன்.
ஜிலேபியா?
பொய்ய பொய்ய. இது என்ன மீன் அங்கிள்? ஊடா. இப்ப தோத்துட்டாரு. இப்ப டாஸ்க் பண்ணோம்.
டாஸ்கே முடிஞ்சுச்சு. நான் என்ன பண்ணேன் நானு?
ஜிலேபி மீன் சொன்னாரு, தெரிஞ்ச மாதிரி ஜிலேபி மீன் சொன்னாரு. இல்ல, இது டூனானா என்னமோ.
அதாவது இப்ப நான் தோக்கணும் அதானே?
அவரு
ஆமா,
நான் தோத்துட்டேன், நான்
டான்ஸ் ஆட சொல்லு.
டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
தோத்துட்டேன். அதான் டான்ஸ் அவ்வளவுதான்.
மீனை நக்குங்க.
ஒண்ணுதான். நீ நக்குறியா? நக்குறேன்.
நீ ஆடுறியா?
ஆடு.
ஆடு.
நேயர் விருப்பம், நேயர் விருப்பம்.
ஏன் விருப்பம்.
ஆடு.
நான் ஆடிட்டேன் ஆல்ரெடி.
அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாரு. ஆடு ஆடு.
நான் ஆடிட்டேன். ஏப்பா அவ்வளவுதான்.
அதான் வந்து வாங்கி கட்டிக்கிறதுன்றது. போ.
அதுதான் என்ன பண்றது? எல்லாம் சுபாஷ் உங்களாலதான். எறா எங்க?
யாரா வாங்க வேணாம் விடு,
போதும் இல்ல, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
இவ்வளவுத்தையும் நான் சமைக்க முடியாது. இப்படிதான் எக்ஸிட்.
சரி, இப்போ மீன் வாங்கியாச்சு, மத்தி மீன் வாங்கியாச்சு, யாரா ஏரி வவாலும் வாங்கியாச்சு. இப்போ அதை வந்துட்டு இங்கே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வெட்ட கொடுக்கணும். எங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஏய், ஃப்ரீயாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, வாங்கிட்டு பின்னாடி அமுச்சு விட்ருவாங்க.
இல்ல, உண்மையா அவரு ஃப்ரீயா இருக்காரு.
இப்போ அங்கே போகலாம், கொடுப்பாரு. நம்ம குச்சி நம்ம கொடுப்போம், கொடுத்ததும் வாங்கி வச்சுக்கிட்டு பின்னாடி அமுச்சு விட்ருவாரு.
பின்னாடி அமிச்சா புடிங்கிட்டு வந்துடலாம்.
இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? இப்ப நம்ம மறந்தே போயிட்டேன், மத்தி மீன் இருக்குல்ல, சின்ன மீன் வாங்கிட்டோம். அது வந்துட்டு சில இடத்துல வந்து வெட்ட மாட்டாங்க. இப்பதான் ஞாபகம் வருது.
ஐயோ
நீதான் வெட்டணும்.
வெட்டதான் தெரியாது, மத்திய மீனை வெட்டவே மாட்டாங்க ஆக்சுவலா.
ஏய் ஒண்ணும் இல்ல, பல்லுல கடிச்சு கடிச்சு துப்பு, இந்த அரண்மனை படத்துல துப்புற மாதிரி.
இல்ல.
டிஸ்கஸ்டிங்கா பேசாத.